Manoj பற்றின உண்மையை சொன்ன நண்பர் Shruti கேட்ட கேள்வி அதிர்ச்சியில் இருக்கிற Rohini. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்தது என்ன அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜ் 4 லட்சம் ஏமாந்து போன விஷயம் வீட்டுக்கு முத்துவால தெரிய வந்திருக்கிற நிலையில் நகை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக முத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிளான் போட்டிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் விஜயா மனோஜை போட்டு அடிக்க ரோகிணி தடுத்து நிறுத்தி ஆன்ட்டி விட்டுடுங்க, அவர் ஒன்றும் யாரையும் ஏமாத்தலையே அப்படிங்கிற மாதிரி மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண Shruti ஏமாந்து போய் நிற்கிறதும் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க கோவத்தில் மனோஜ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எதுக்கு இப்படி பண்ணின அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கேட்க உன்கிட்ட சொல்ல பயமாக இருந்துச்சு அதனால தான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆன்ட்டி ஏன் இவ்வளோ கோவப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு கேட்குறாங்க ரோகிணி. அதுக்கு மனோஜ் அம்மாவுக்கு ஏற்கனவே 4 லட்சம் உண்மை தெரியும், அதுக்காகத்தான் மீனாவோட நகையை நான் தான் விற்றேன் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு உண்மையையும் உடைக்க ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அதை தொடர்ந்து ரோகிணி மனோஜை அடித்து திட்டிட்டு இந்த விஷயம் வெளியே தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க இன்னொரு பக்கம் ரவி Shrutiக்கு மனோஜ் மேலே சந்தேகம் வருது. இன்னொரு பக்கத்தில் மீனாவும் முத்துவும் கிச்சனில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா உங்கள் அண்ணன் நகையை எடுக்கலை போல, அத்தையும் நகையை கொடுக்கல, அதனால தான் அவரை போட்டு அந்த அடி அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முத்து அவனை காப்பாற்ற தான் அம்மா அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய சந்தேகத்தை சொல்கிறாரு. அதோட மனோஜ் உண்மையிலேயே அவனோட ஃப்ரெண்டு கிட்ட தான் கடன் வாங்கினானா இல்லையா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நகை விஷயம் தெளிவு பெற்று ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணுறாரு முத்து. மறுநாள் முத்து மனோஜோட பார்க் நண்பர் சந்தோஷை பார்த்து பேசுறதுக்காக பார்க்குக்கு வந்து கடன் கேட்கறது போல பேச அவர் மனோஜுக்கு நான் ஏற்கனவே 20,000 கடன் கொடுத்துருக்கிறேன், உங்கள் அண்ணனுக்கு 30,000 ரூபாய்க்கு மேலே நான் கடன் கொடுக்கவே மாட்டேன், நான் எப்படி அவனுக்கு 4 லட்சம் கடன் கொடுக்க முடியும், இந்த மாதிரி தங்கிட்ட கடன் வாங்காததை சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா முத்து மீனா கிட்ட விஷயத்த சொன்னதும் மீனா அப்புறம் எப்படி பணம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க நகையை விற்று தான் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியா உறுதி பண்ணிக்கிறாங்க. உடனே மீனா எங்கள் ஏரியாவில் ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவரை போய் பார்த்தா மை போட்டு பார்த்து சொல்லிடுவாரு அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்ல முத்து அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி மஞ்சள் தடவி தன்னுடைய நெத்தியில திருநீரை பூசிக்கிட்டு கெட்டப்பையே மாற்றிக்கிட்டு வீட்டுக்கு வராரு. அடுத்ததா அண்ணாமலை வீட்டில் நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட ரவி அண்ட் Shruti அண்ணாமலைக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதே போல் முத்து பார்த்தீங்கன்னா அந்த கவரிங் நகை விவகாரத்தை கண்டிப்பாக கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரே முனைப்போட இருக்கிறாரு. Because ஏமாந்தது பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவை தான் இந்த விஷயத்தில். அதே போல் அவங்க ஏமாந்ததோட மட்டும் இல்லாமல் அந்த பழியையுமே பார்த்தீங்கன்னா மீனாவோட குடும்பத்து மேலேயே தூக்கி போடுறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்த முத்துவும் மீனாவும் சும்மா விட போடுறதே வந்துட்டு கிடையாது. அண்டு மனோஜ் மேலே பார்த்தீங்கன்னா 100% முத்து அண்ட் மீனாவுக்கு வந்துட்டு சந்தேகம் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த உண்மையை வந்துட்டு மனோஜோட வாயாலேயே வந்துட்டு எப்படியும் வர வச்சுடுவார் முத்து. பட் முத்து போடுற ஒவ்வொரு பிளானுமே பார்த்தீங்கன்னா சொதப்பல்லையே முடியுது. ஸோ விஜயாவும் மனோஜும் எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த விஷயம் ரோகிணிக்கு வேற தெரிய வந்ததுனால ரோகிணியுமே அவங்களுடைய கிரிமினல் பிரெயினை யூஸ் பண்ணி கண்டிப்பாக எதனா வேலைகளை பார்த்து மனோஜையும் விஜயையும் தப்பிக்க வச்சுட்டே இருப்பார். ஸோ எனிவே இந்த விஷயம், இந்த கவரிங் நகை விவகாரம் எப்போ முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.